அவுதுல்லாஹி ஷைத்தான ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 687வது நாளை எட்டி இருக்கிறது. அதனுடைய நிகழ்வுகள் பலவற்றை நாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதில் நம்ம ஈரானில் நடந்த ஒரு உள்நாட்டு போரை பற்றி உங்களுக்கு சொல்லுகிறோம். ஈரான் இந்நேரம் இஸ்ரேலை தாக்கியிருக்கு. ஆனால் ஏன் தாக்கவில்லை என்று சொன்னால், உள்ளுக்குள்ளால் இருக்கக்கூடிய மொசாத் ஏஜென்ட்டுகள் இன்னும் தனிப்பட்ட முறையில் அமெரிக்கா வளர்க்கின்ற தீவிரவாத குழுக்கள் இவர்களை அழிக்காமல் ஒரு யுத்தத்தை நடத்தினால் அது சரியாக இருக்காது என்பதனால்தான் காலதாமதம் எடுத்தது. ஆனால் அது சும்மா இருக்கலை. அந்த டெரரிஸ்ட் ஏரியாஸை பயங்கரமாக சஸ்பெக்ட் பண்ணுற இடத்துல, சந்தேகப்படக்கூடிய இடங்களை பயங்கரமாக தேடுதல் வேட்டைக்கு ஆளாகி இருக்கிறது. நேற்று சிஸ்தான் அண்ட் பலூச்சிஸ்தான்ங்கிற ரெண்டு ஏரியாவில் ஒரு பெரிய தீவிரவாத கும்பலோடு சண்டையிட்டு இருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஈரானுடைய இராணுவத்தினர். அதில் 3 தீவிரவாதிகளை கொலை செய்திருக்காங்க. ஒரு 6 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மீதி பேர் ஓடிட்டாங்க. ஆனால் அதில் நிறைய வெப்பன் ஆயுதம் கிடச்சிருக்கு. எந்த அளவுக்கு ஆயுதம் கிடச்சிருக்கு தெரியுமா? ராக்கெட் லாஞ்சர்ஸ்லாம் அங்கே இருக்கிறது. M16 rifles, explosive vest, M16 வகை துப்பாக்கிகள், அதுக்கு மேலே இந்த இடுப்பில் கட்டக்கூடிய அந்த குண்டுகள் அது கிடச்சிருக்கு. நிறைய வெஹிக்கிள்ஸ் இருந்திருக்கு. ஒரு இராணுவ அமைப்பே அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. பைக்கு, அதே மாதிரி இதர கவசம் உள்ள இராணுவ வெஹிக்கிள் எல்லாம் இருந்திருக்கு. கொத்து கொத்தா பணம் இவ்வளவு நேற்று கிடைத்திருக்கிறது. அதில் இவர்களை பிடித்தது இன்னும் பலரை பிடிப்பதற்கு வசதியாக இருக்கும் என்று சொல்லி இருக்கிறார்கள். 3 ஈரானுடைய இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ் காயம்பட்டிருக்கிறார்கள். பல போலீஸ்காரனும் காயம்பட்டிருக்கான். 1.5 நாளாக உள்ளுக்குள்ளால இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு உள்ளால சண்டை நடந்திருக்கு, பார்த்துக்கிட்டு. அப்போ இந்த இது வரைக்கும் இருந்த இந்த மாடரேட்டுன்னு சொல்லக்கூடியவன் அங்கே இவ்வளவு மொசாது ஏஜென்ட்டுகளையும் சிஐஏ ஏஜென்ட்டுகளையும் அவங்க உள்ளுக்குள்ளால ஒரு ராஜ்யம், ஒரு இராணுவம், அதுக்கு ஆயுதப்படை, ஆயுதங்கள், பணம், அது மட்டும் இல்லை, அதில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் என்னன்னா பல இராணுவ வெஹிக்கிள்ஸ், ஆர்ம்டு பர்சனல் கேரியர்னு இங்கே சொல்லுவோம்ல, இதே மாதிரி வாகனங்களும் கிடைத்திருக்கிறது. அப்போ இதில் ஃபுல்லாக வேற அறுத்துக்கிட்டு தான் நம்ம வந்து இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதல் நடத்தணும். இல்லைன்னா இவனும் உடனே ஒரு தாக்குதல் நடத்தி பல நஷ்ட இழப்புகளை காட்டி விடுவார்கள் என்ற அளவில் இது ஒரு பெரிய கேட்ச் நடந்திருக்கு, ஒரு பெரிய பிடிப்பு நடந்திருக்கு. நம்ம அடுத்தால இதை ஃபாலோ பண்ணி நிறைய நடக்க வாய்ப்பு இருக்கு. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாய்ப்பு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.